ஒரு வருடம் ஒரு மாதம் 18 நாட்கள்ல கமல்ஹாசன் அவர்கள் எடுத்த வியூவை விஜய் சேதுபதி அவர்கள், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் 23 மணித்தியாலங்கள் வித்தின் அ டே வந்து அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய பிக் பாஸ் 8 தமிழோட முதலாவது ப்ரொமோவோட வியூ வந்து 12,70,032, 45K like. So Tamil Bigg Boss வரலாற்றில் ஒரு பிக் பாஸ் ப்ரோமோ முதலாவது அப்டேட் ஒஃபிஷியலி ரிலீஸ் ஆகி அதிகபட்ச வியூவை எடுத்ததாக இருக்கட்டும், அதிகபட்ச லைக்கை எடுத்ததாக இருக்கட்டும், விஜய் சேதுபதி அண்ணாவோட பிக் பாஸ் 8 தமிழோட ப்ரோமோ தான் அப்படி என்பதை சொல்லிக்கொண்டு மகிழ்ச்சியோட இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். தெலுங்கு பிக் பாஸ்ல ஜோடி ஜோடியா போனார்கள், தமிழ் பிக் பாஸ்லையும் ஜோடி ஜோடியா தான் வருவார்கள். அதில் இருக்கிற விடயம் என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது பிக் பாஸ் 8 தமிழோட திகதியில வந்து மாற்றங்கள் அப்படின்ற மாதிரி சில தகவல்கள், அது என்ன விடயம் அப்படின்றதையும் இதில் பார்த்துடலாம். இப்போ பிக் பாஸ் 8 தமிழோட அடுத்த ப்ரோமோ அதில் வந்து ஸ்டார்டிங் டேட் வருமா அப்படின்ற ஒரு விடயம். அடுத்தது இந்த பிக் பாஸ் 8 தமிழுக்கு போக இருக்கிற போட்டியாளர்கள், அதில் என்னுடைய அபிப்பிராயம், என்னுடைய ஒப்பீனியன், இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முடிந்தால் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். டனி ஸ்டாக் என்னோட ரெண்டாவது சேனல், அதிலும் தொடர்ந்து பிக் பாஸ் 8 தமிழோட அப்டேட் வரும். உங்கள் ஆதரவு அதுக்கும் தேவைப்படுது. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களும் பாருங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடியாக போனார்கள். சிங்கிளாக போக முடியாது, ஜோடியாக தான் போகணும். ஸோ அப்போ இங்கே தமிழ் பிக் பாஸ்லையும் அப்படி தான். ஸோ இந்த சீரியலில் நடித்தவங்க, இந்த சீரியலில் நடித்தவங்க, இப்படி இப்படி இப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் வருது. அது பச்சைப்பை அப்படி இல்லை, எல்லா விவரங்களும் நமக்கு அந்த ஸ்கிரிப்ட் சரி நடக்கைக்குள்ள நீங்கள் பாருங்கள், சரிங்களா? ஸோ தமிழ் பிக் பாஸில் அதே கான்செப்டான இல்லை, 100% இல்லை, சரிங்களா? ஆனால் டிஃப்ரெண்ட்டாக வேறு விடயங்கள் ஷோனோ நடந்து கொண்டிருக்கக்குள்ள இருக்கும். அந்த ஜோடி ஜோடியாக போகிற கதை இல்லை ஜோடி ஜோடியாக பார்த்து எடுக்கிற கதை நம்ம தமிழ் பிக் பாஸ் சீசன் 8ல் 100% இல்லவே இல்லை. ஷோ நடக்கக்குள்ள நம்ம சொன்னது சரியா இல்லை வேற நபர்கள் சொன்னது கரெக்டா அப்படி என்பது உங்களுக்கு புரியும். அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் 8 தமிழோட அடுத்த ப்ரோமோ எப்போ வரும் அப்படின்னைக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இந்த ஞாயிறை விட்டு அடுத்த ஞாயிறு இல்லை அப்படின்னா வெள்ளி சனி 13, 14, 15 இந்த டேட்டில் ஒரு டேட் வரும் அப்படி என்பதான். முதலாவது ப்ரோமோ வந்து ஒரு 10, 9, 11 நாட்கள் இடைவெளி அப்படி பார்க்கக்குள்ள 15 கரெக்டாக இருக்குது, சரிங்களா? செப்டம்பர் 15 அப்போ வந்து அடுத்த ப்ரோமோ எதிர்பார்க்கலாம் அப்படி என்பது நம்ம சைட்ல இருந்து கொடுக்குற அப்டேட். சரி, இந்த ப்ரோமோல grand launch date, starting date ஏதாவது இருக்குமானா இல்லை. இந்த ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முதல் வந்த ப்ரோமோவை விட கொஞ்சம் அதிகமானது. டியூரேஷன் வந்து ஒரு 45 செகண்ட் ஓ 55 செகண்ட் ஓ 1 மினிட் இப்போ வந்ததை விட அதிகமாக இருக்கும். சரிங்களா? டியூரேஷன் கிட்டத்தட்ட ஒரு நிமிடங்கள் 40 30 செகண்ட் அதுக்கு மேலே தான் வந்து இருக்கும் அப்படி என்பது தகவல். பிக் பாஸ் 8 தமிழோட இரண்டாவது ப்ரோமோ, விஜய் சேதுபதி அண்ணாவோட ப்ரோமோ டிஃப்ரெண்டாக இருக்கும் அப்படி என்பதுதான். சரிங்களா? அதில் வந்து டேட்டு டைமு வருமானா வராது. மூணாவது ப்ரோமோவில் தான் ஸ்டார்டிங் டேட் வந்து வரும். மூணாவது ப்ரோமோ எப்போ வரும் அப்படி என்பதை ரெண்டாவது ப்ரோமோ வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் 8 தமிழுக்கு போக இருக்கிற போட்டியாளர்கள் அப்படின்னு மக்களே, இப்போ விஜய் டிவிக்குள்ள இருக்கிற கிரியேட்டர்ஸ் அவங்க சூப்பர் ஸ்டார்ஸ். இப்போ சினிமாவில் வந்து சூப்பர் ஸ்டார் தளபதி அப்படின்றது அவங்களுடைய ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், அவங்களோட உழைப்புக்கு மக்கள் கொடுத்தது. பட் விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜிக் ஒன்று இருக்கு. அவங்க ஒருத்தரை வந்து ஹீரோவாக்க நினைச்சிட்டாங்கன்னா எங்கேயோ கொண்டு போவாங்க. அவங்களோட கிரியேட்டிவிட்டி வேற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு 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 ஷோவில் வந்து ஒருத்தங்க சக்ஸஸ் ஆகல, வேற ஒரு டிவியில் ஒருத்தங்க சீரியலில் சக்ஸஸ் ஆகல அப்படின்னா அது வேற. ஆனால் விஜய் டிவியில் வந்துட்டாங்கன்னா அது மக்களிடம் அவங்க கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க கிட்ட அந்த மக்கள்கிட்ட பல்ஸை அறிந்துக்கிற டீமும் இருக்கு, கிரியேட்டிவிட்டி நாலேஜும் இருக்கு. சரிங்களா? நான் இதை ஏன் சொல்றேன்னா, சில பேர் வந்து தெலுங்குல நடந்தது இங்கே அப்படியே நடக்கும் அப்படின்றாங்க. சத்தியமாகவே இல்லை. அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் அப்போ டாஸ்க் வந்து போன வாட்டி அவ்வளவு தூரம் இருந்துச்சு, தமிழ் அவ்வளவு தூரம் வைக்க முடியலைன்னா அதை அந்த ஷோவை கோஸ்ட் பண்ண கமல்ஹாசன் அவர்கள் காரணம். சரிங்களா? அதுக்கு நிறைய விடயங்கள் நடந்துச்சு. ஸோ பிக் பாஸோட கிரியேட்டிவிட்டி டீம் நிறைய பண்ணார்கள். பட் அதெல்லாம் வெளியில் வராததுக்கு காரணம் அங்கே அதை பற்றி நம்ம சரியா இந்த சீசனில் வந்து கிரியேட்டிவிட்டி லெவல் வேற மாதிரி இருக்கும். நான் இதை ஏன் சொல்ல காரணம் அப்படின்னா, சில பேர் வந்து இந்த தெலுங்கு பிக் பாஸ் எல்லாம் நடந்த மாதிரி டபுள் டபுளாக போவாங்கன்றது அது இங்கே தமிழ் பிக் பாஸ்ல இல்லை, இது வரைக்கும் நான் அறிந்த வரைக்கும் இல்லை. ஜோடி ஜோடியாக தான் போகணும் அப்படி என்பது இல்லை. சரிங்களா? ஏன்னா இன்னொன்று என்ன அப்படின்னா, இங்கே தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் வயதானவர்கள், எல்லா தரப்பினரும் தான் இந்த வாட்டி வர இருக்கிறார்கள்ன்றது இப்போ இன்று காலையில் கிடைச்சது. சரி, அந்த தகவல் கிடைக்கக்குள்ள அந்த டபுள் டபுளாக போகிற மேட்டர் இல்லை அப்படி என்பது எனக்கு கிடைக்கப்பெற்றது. சரிங்களா? சரி, அப்போ இப்போ அந்த போட்டியாளர்கள் லிஸ்ட்டில் சில பேரோட பேர் வருது, பல பேர் பல லிஸ்ட்டு போடுறாங்க. பட் எனக்கு அட்லீஸ்ட் ஒரு 70% 60% ஆவது வர சான்சஸ் இருக்கு, சில ஃபோட்டோ ஷூட் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னைக்குள்ள சில நம்பலாம் அப்படின்னு நம்ம சைட் வந்த சில பேர்களை வந்து சொல்கிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ரவீந்தர் சார் அவர்கள். ரவீந்தர் சார் அவர்களுடைய என்ட்ரியை வந்து நான் பல வருஷமாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். சரிங்களா? ஒரு சிங்கம் எப்படி ஒரு வீட்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அப்படி தான் அவருடைய ஆட்டம் இருக்கும். அவருடைய மைண்ட் கேம், அவருடைய பேச்சு திறமை அதுவே வேற லெவலில் கொண்டு போகும். பட் கடைசி நேரங்களில் அவர் வருவதும் வராமல் விடுவதும் மாறலாம். பட் ரவீந்தர் சார் அவர்களுடைய பேர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஒவ்வொரு சீசனுமே அவருடைய பேர் வாரது வழக்கம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாலின் சோயா, அப்புறம் டிடிஎஃப் வாசன். ஷாலின் சோயா அவர்கள் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இப்போ பெரிய பெரிய மகேஷின்ஸும் வந்து அவங்களுடைய பேரை போட்டுக்கொண்டு தான் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசினாங்க அப்படின்னு. பட் நம்ம சைட்லேருந்து ஒரு டவுட்டு தான், அவங்க கிட்ட பேசினாங்களா இல்லையா அப்படின்னு. பட் அவங்களோட பேர் நான் இதில் சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, டிடிஎஃப் வாசன் அவர்கள் வர்றதா இருந்தால் ஷாலின் சோயா அவர்கள் வராமல் இருந்தால் நல்லா இருக்கும், வாசன் அவர்களுக்கு நல்லா இருக்கும் அப்படி என்பது என்னுடைய இது. இது வந்து நான் வந்து பொறாமையிலையோ இல்லை அவங்க ரெண்டு பேரையும் பிடிக்காமலையோ நான் சொல்லலை. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் அழிக்க மறுக்க முடியாத ஒரு உண்மையாக ஒன்று. நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு வந்து இந்த லவ் கிரிங்கு அது இந்த பிக் பாஸில் பிடிக்காது, அப்படி பண்ணுறவங்களையும் பிடிக்காது. பிக் பாஸுக்குள்ள டபுளாக போனவங்க வெளியில் பிரிந்து தான் போயிருக்காங்க. சரிங்களா? அதோட வந்து நேமும் வந்து டேமேஜ் ஆகி தான் இருக்கு. வாசன் அவர்கள் வந்து செல்ஃப்மேட், ஒரு மிடில் கிளாஸ் பையனோட கனவுகளை நிறைவேற்ற முடியுமானா முடியும் அப்படின்னு அவருடைய ஃபேஷன் மூலம் அவர் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காரு. ஸோ வாசன் அவர்கள் வருவதாக இருந்தால், சோயா அவர்கள் வராமல் இருந்தால் வாசன் அவர்களுக்கு அது ப்ளஸ்ஸாக இருக்கும். இல்லை ரெண்டு பேருமே வந்தாங்க அப்படின்னா என்னுடைய பார்வையின்படி ரெண்டு பேருக்குமே ஒரு மைனஸாக இருக்கும் அப்படி என்பதான் என்னுடைய ஒரு பார்வை. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் மக்களே. சரிங்களா? பட் ஸ்டில் சோயா அவர்கள் தரப்புல இருந்து இல்லை அப்படின்றதான், அவங்க வரையில அப்படின்றதான் தகவல். சரிங்களா? வாசன் அவர்கள் 50-50. அடுத்தது வந்து தீபக் அவர்கள், கவின் அவர்கள். சீசன் 3ல கவின் இருந்திருந்தா கவின் தான் டைட்டில் வின்னர். அதே போல சீசன் 5ல ராஜு பாய், ராஜு அண்ணா, ஒண்டர்ஃபுல் ஹியூமன். பிக் பாஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு நல்ல குணத்துக்கு தான் மக்கள் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. அப்படிதான் ராஜு அவர்களுடைய நல்ல மனசு பிடித்து ராஜு பாய்னு மக்கள் கொண்டாடினார்கள். ஸோ இந்த கேட்டகரியில் கவின், ராஜு. இப்போ இந்த சீசனில் யாரை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா தீபக் அவர்கள். வண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங், நிறைய விடயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். ஹார்ட் ஒர்க்கர், டெடிகேஷன் லெவல் வேறு மாதிரி இருக்கும். அவருடைய ப்ளஸ் வந்து இது 24 மணி நேரம். அவர் வருகின்ற பட்சத்தில் நான் அடித்து சொல்வேன், டாப் 2 டாப் 3க்குள்ள அவருடைய பேர் வந்து இருக்கும். சரிங்களா? கடைசி நேரங்கள் நான் ஆரம்பத்திலே சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். பிக் பாஸ் ஆரம்பிப்பதற்கு 25 மணித்தியாலங்களுக்கு முதல் கிட்டத்தட்ட ஒரு 50-40% பேர்கள் மாறும். இவரோட பேர் மாறுதா இல்லையான்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கலாம். ஆனால் இப்போ அவரோட பேர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அடுத்தது வந்து அருண் அவர்கள், பாரதி கண்ணம்மா அருண் அவர்கள். எனக்கு அவரை பற்றி பெரிய ஒரு தெரியாது. சரிங்களா? இப்போ தீபக் அவர்களை பற்றி எனக்கு நிறைய தெரியும், அருண் அவர்களை பற்றி தெரியாது. பாரதி கண்ணம்மா சீரியலில் வந்து நான் ரசித்தது வந்து ஃபரீனா அவர்களை. ஏன்னா ஃபரீனா அவர்களுக்காக தான் அந்த ஷோ வந்து ஓடிச்சு. பொதுவாக ஒரு படமோ இல்லை ஒரு சீரியலோ அல்லது ஒரு வெப் சீரிஸோ அதோட சக்ஸஸ் வந்து வில்லன் கையில் இருக்கு. வில்லனை எவ்வளோ தூரம் வெறுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஹீரோ பெருசாக தெரிவாங்க. அந்த ஷோ பார்க்க ஆவல் தோன்றும். அப்போ அந்த வில்லனை பண்ணுறவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபரீனா அவர்களால் தான் அந்த பாரதி கண்ணம்மாவை வந்து மக்கள் வெறுத்தோ ரசித்தோ பார்த்தார்கள். அவங்களுக்கு ஃபேன்ஸும் இருக்கு, ஹேட்டர்ஸும் இருக்கு. So she run the show. So அப்படி இருக்கக்குள்ள அதில் அவங்க தான் டாப்பாக இருந்தாங்க. இப்போ ஃபரீனா அவர்களோட பேர் கூட பிக் பாஸ் 8 தமிழ் அடிப்படுது. ஸோ அப்போ எனக்கு அருண் அவர்களை பற்றி பெருசாக தெரியாது. பிக் பாஸ் 8 தமிழுக்கு வந்தால் பார்க்கலாம் என்ன மாதிரி அப்படின்னு. அவரோட பேரும் ஸ்ட்ராங்காக அடிபடுது. ஃபரீனா அவர்களுடைய பேரும் அடிபடுது, 50-50. சரிங்களா? ஸோ ஃபரீனா அவர்களை பிக் பாஸ் 8க்குள்ளே வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு பெரிய எந்த தடையுமே இருக்காது. ஆஸ் யூஸ்வல் ரியல் லைஃப்லேயே நிறைய ஹேட்டர்ஸை வந்து கதற விட்டவங்க, ஓட விட்டவங்க. அந்த ரியாலிட்டியை மறைச்சி வாழணும், பயந்து வாழணும் எண்ணி இல்லாமல் இதுதாண்டா நான் அப்படின்னு கெத்தாக இருக்கிற ஒரு நபர். ஸோ அப்போ அவங்களுக்கு பிக் பாஸில் பல பேரை சமாளிப்பது ஜஸ்ட் லைக் that ஜுஜுப்பியாக இருக்கும். சரிங்களா? சரி, பார்ப்போம். இது வந்து எனக்கு பிக் பாஸ் 8 தமிழுக்கு வர இருக்கிற போட்டியாளர்கள் என்று வந்த லிஸ்ட்டோட என்னுடைய அபிப்பிராயங்களை சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிக் பாஸ் 8 தமிழோட ஸ்டார்டிங் டேட் இப்போ வரைக்கும் அக்டோபர் 13 அல்லது அக்டோபர் 6. சில வேளைகளில் வந்து அக்டோபர் 6 ஆரம்பிக்க சான்சஸ் இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி அக்டோபர் 13 அப்படி என்பதான் வருகின்ற தகவல். சரிங்களா? நன்றி.